வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய ஏதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜெய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கர்தாரம் காதாரம் சர்வதம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சாரண பேஷ்யதா நசியந்து சகலாரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். தந்துள வம்புனை தார் அரங்கா ஐவர் தையலுக்கு வந்துகிழ் ஒன்று அவைகண் முற்றபோது தன் மன்னர் முன்னே கண்துளி சோரத் தொழிலின் பேர் கட்டுரைத்த பின்னை ஒன் துகில் கோடி குவிந்தது என் மாயம் உரிந்து உரிந்தே. பிள்ளை பெருமாளையங்கார் திரௌபதிக்கு வஸ்திரத்தை கொடுத்த மானசம்பிரக்ஷணம் பண்ண காட்சியை பிள்ளை பெருமாளையங்கார் இவ்வாறு வர்ணிக்கிறார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை நாம் கண்டு அனுபவித்து வருகிறோம். அதிலே 44வது மகானாக திரு பன்ஹாஜி ராஜபுத்திரர் என்பவருடைய சரிதத்தை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். நான் ஏற்கனவே கூறியது போல் வடதேசம் தென்தேசம் என்று இல்லாமல் ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு வகையான பக்தர்களுக்கு பகவான் அருள் புரிந்ததும் அல்லது பக்தர்களுடைய சிறப்பும் ஒரே மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலே தொண்டை நாட்டு திருத்தலங்களிலே திருவாலங்காடு என்பதும் ஒன்று. 5 சபைகளில் இது ரத்தின சபை என்று புராணத்தால் வர்ணிக்கப்பட்ட சபை இது. ரத்தின சபை, கனக சபை, இப்படி பல்வேறு சபைகள் சிவனுடைய ஆடல் நடக்கக்கூடிய இடங்களில். இந்த திருத்தலத்திலே தான் சிவனடியார்களுள் மிக சிறந்தவரான காரைக்கால் அம்மையார் இறைவனது திருநடனத்தை எப்பொழுதும் பார்த்தவனோ அமர்ந்திருக்கிறார் என்பது ஐதீகம். அதாவது காரைக்கால் அம்மையார் தன்னை ஒரு மாய உருவமாக்கி பேய் உருவாக்கி கொண்டு சிவபெருமானுடையதை பூதகணங்கள் மாதிரி ஒன்றாக சேர்ந்து ரசித்து கொண்டிருக்கிறார். ஒரு சமயம் சிவபெருமானது ஆனந்த தாண்டவம் நடைபெற்றது. அந்த நிறுத்த சபையிலே நந்தி தேவர் மாலம் கொட்ட நாரதர் யாழ் மீட்ட மிக அற்புதமாக அன்றைய நடனம் அமைந்தது. எல்லா பூதகணங்களும் வைத்த கண் வாங்காமல் சிவபெருமானை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிவனும் பார்வதியும் நடனமாடினார்கள்.
நடனம் நல்லபடியாக முடிந்தது. முடிஞ்ச உடனே சிவகணங்களை நோக்கி எம்பெருமான் சிவபெருமானார் கேட்கிறார், இன்றைய நடனத்தில் ஏதேனும் ஒரு புதுமை உண்டா? நீங்கள் இன்றைய நடனத்தை ரசித்து பார்த்தீர்களே, ஏதாவது ஒரு புதுமை உண்டா என்று கேட்டார். உடனே இந்த பூதகணங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை. என்றைக்கும் போல் நன்றாகத்தானே இருந்தது. ஒருவரோடு பார்த்தார், ஒரு நெரு நேரம் அமைதி. அப்பொழுது எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே, எல்லாம் இன்றைக்கு நல்லா தான் சிறப்பு என்று சொல்கிறது மாதிரி ஒன்றும் தனியாக தெரியலையே, வழக்கம் போல தான் அமைந்திருந்தது என்றார். உடனே திருமயிலை என்னும் நகரிலே, திருமயிலைனா மயிலாப்பூர், வள்ளுவன் என்ற ஒரு நெசவு செய்யக்கூடியவர் இலுப்பை தோப்பிலே வாழ்கிறார். நம்ம திருவள்ளுவருக்கு தான் சொல்கிறார். உலகமே பாராட்டக்கூடிய குறள் என்ற ஒரு நூலை எழுதப் போகிறார். அவரை போய் கேளுங்கள், இன்றைக்கு என்னுடைய நடனத்தில் என்ன விசேஷம்னு அவர் சொல்லுவார்னர். சிவகணங்களுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, இங்கே நாம் எல்லாரும் கண் முன்னால் நேரடியாக ரசித்து கொண்டிருக்கிறோம் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை. அவர் எங்கேயோ சென்னையில் ஒரு இடத்துல மயிலாப்பூரில் உட்கார்ந்து கொண்டு நெசவு தொழில் செய்பவருக்கு அவருக்கு என்ன தெரியும்? இருந்தாலும் இவர் ஆண்டவர் சொல்லிட்டாரு அங்கே போவோன்னு. இங்கே திருவாலங்காட்டிலே நடக்கக்கூடிய பிரதோஷ தாண்டவம் என்ன புதுமை என்று அவருக்கு எப்படி தெரியும்னு போனார். நேராக இங்கே திருவள்ளுவர்கிட்ட போனார். வள்ளுவர்கிட்ட போய் திருவாலங்காட்டிலே இன்று நடந்த ஒரு சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம் நடந்ததே, ஆமாம் நானும் பார்த்தேன்னார். நீங்கள் பார்த்தீங்களா? ஆமாம், இங்கே என்னுடைய மனக்கண்ணிலேயே நான் ரசித்தேன், கண்ணை மூடி கொண்டு ரசித்தேன். அதில் என்ன விசேஷம்னார். உடனே அந்த கை ஆடை நெய்து கொண்டிருந்த அந்த வள்ளுவ பெருந்தகை, நாவால் இழை நக்கும் ஏழை அறிவனோ குழை நக்கும் பிஞ்சகன் கூத்து, பிஞ்சகந்தன் கூத்து என்று சொன்னாராம். அதாவது நடனத்தின் இடையிலேயே சிவபெருமானுடைய காதில் போட்டிருந்த குழைனா காது குண்டலம் ஒன்று கலன்று விழுந்து விட்டது. காலடியிலே அதனை எடுத்து பிறர் அறியாமல் காதிலே சேரும்படி இறைவன் அதை அந்த கால்னாலே நடனம் ஆடிக்கொண்டே அந்த காலில் எடுத்து கால்னாலே காதில் மாட்டின்ட்டாராம்.
அந்த தன்னுடைய மனக்கண்ணில் இந்த திருக்கூத்தை தரிசித்த வள்ளுவருக்கு இந்த காட்சி அப்படியே தெரிந்தது. இதைத்தான் மேற்படி பாடலினால் வந்தவர்களுக்கு விளங்கச் செய்தார். எங்கோ நடைபெறக்கூடிய சம்பவங்கள் கூட ஆன்றோர்களாகிய சான்றோர்களுக்கு அல்லது மெய்யன்பர்களுக்கு அல்லது பகவானை நினைப்பவர்களுக்கு எங்கேயோ நடக்கக்கூடிய காட்சி கூட கண்ணில் தெரியும். இது நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு. இதே மாதிரி நிகழ்வு வடதேசத்து மகானாகிய ஶ்ரீ பான்ஹாஜி ராஜபுத்திரருக்கு நடந்தது. பாரத நாட்டினுடைய பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய மாநிலங்களில் ஒன்று குஜராத். குஜராத் பல அறிஞர்களையும் பல அரசியல்வாதிகளையும் பல மேதாவிகளையும் கொடுத்த பெருமை குஜராத்துக்கு உண்டு. நம்ம மகாத்மா காந்தி கூட குஜராத் தான். இப்போ நம்ம ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமரும் குஜராத் தான். குஜராத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு உண்டு. அந்த குஜராத்தில் பல்வேறு ஞானிகளும் மகான்களும் வாழ்ந்தார்கள். அங்கே போகாப்பூர் என்ற ஒரு சிற்றூர், அதை குமான் சிங் என்பவர் ஆண்டு வந்தார். இவரது ஆருயிர் நண்பர் தான் பான்ஹாஜி ராஜபுத்திரர். இவர் மிகுந்த தெய்வ பக்தி உள்ளவர். மக்களுக்காக கோயில், குளங்கள், சத்திரங்கள் முதலிய ஏராளமாக கட்டி நாட்டையே பெரிய கோயிலாக செய்திருந்தார். பான்ஹாஜி இந்த கைங்கரிக்கெல்லாம் உடனிருந்து கூட இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார் அவர். இந்த குமான் சிங் எப்பொழுதுமே இவர் பான்ஹாஜியோட நெருங்கிய தொடர்பு கொண்டு மக்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் செய்யலான்னு தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருந்தார். அந்த பான்ஹாஜி ராஜபுத்திரருடைய அறிவுரைப்படி கோயில்களிலெல்லாம் மாதா மாதம் உற்சவங்களும் ஏராளமான பக்தர்கள் வந்து கூடுவதும் பஜனை பாடுவதும் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடப்பதுமாக இருந்தது. திருவிழாக்கள் என்பது ஆடம்பரத்துக்காக அல்ல, நம்முடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக என்று சொல்லி திருவிழாக்கள் கூட பக்தி சார்ந்து பஜனையாகவும் கோஷ்டியாகவும் இன்னிசை கச்சேரிகளாகவும் இறைவனுடைய புகழ் பாடக்கூடிய விஷயங்களில் எல்லா மக்களும் கவனம் செலுத்தினார்கள். அந்த காலத்து பழமொழி, மன்னன் வழி மக்கள் வழிபாங்க. அரசன் நல்லவனாக இருந்து பக்தி மார்க்கத்தில் இருந்து நேர்மையானவனாகவும் சத்தியம் தவறாதவனாக தான் ஜனங்கள் அப்படியே அதை தொடரும். மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம்னு சொல்வார்கள். இந்த உலகம் எப்படி இருக்குன்னா, ஆள்பவனை வச்சு மக்களுடைய மனநிலை மாறும். ஆள்பவன் யோக்கியமாக இருந்தான்னா மக்கள் நம்ம அரசனே இப்படி இருக்கும்போது, நம்ம அவ்வளோ பெரிய அரசனே இவ்வளோ எளிமையாகவும் இவ்வளோ பக்தியாக இருக்கும்போது நாமளும் அதை கடைப்பிடிக்கணும் என்று மக்கள் கடைப்பிடிப்பார்கள். இது நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ள ஒரு வழி.
உடனே மன்னன் தினசரி இறைவனுக்கு பூஜைகள், அளவோடு உண்பது, 2 வேளை தான் சாப்பாடு, அதுவும் இறைவனுக்கு படைத்து விட்டு நிவேதனமாக அதை பிரசாதமாக இறைவன் மன்னன் சாப்பிட்டு கொண்டு வந்தான். அவனுடைய பொழுதுபோக்கு என்பது கூட காம களியாட்டங்களிலோ கூத்தாட்டம் இல்லாமல் இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்பது, நாம சங்கீர்த்தனம் பண்ணுவது, இப்படியாக பொழுது போய் கொண்டிருந்தது. ஒரு சமயம் தீபாவளி விழா, நகரம் முழுவதும் தீப அலங்காரங்கள், ஆலயங்களிலே எல்லா வகையான தீபங்கள் ஏற்றப்பட்டு இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். நகரத்தில் உள்ள தெருக்களெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வீடுகள் தோறும் தீப அலங்காரங்கள் ஏற்றி ஊரே பரவசமாக இருந்தது. தெருக்கள் தோறும் பஜனைகள், இன்னிசை கச்சேரி இப்படி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது எல்லோருமே அரசன் தன்னுடைய ஒரு பக்தர் குழாத்தோடு சிறியோர் பெரியவர்கள் என்ற பேதமின்றி நாமாவளிகளை பாடிக்கொண்டு இசையுடன் கலந்து ஜால்ரா மிருதங்கம் இவைகளின் கோசைகளோடு ஊரே பரவசப்பட்டு கொண்டிருந்தது. பன்வாஜியானவர் கண்களை மூடியவராய் கைகளிலே சிப்லாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டிருந்தார். அவர் சொல்ல சொல்ல அந்த நாமாவளிகளை பக்தர்களெல்லாம் சொல்லிக்கொண்டு, கூட இருந்த அந்த மன்னனாகிய குமான் சிங்கும் சொல்லிக்கொண்டு அனுபவித்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று பான்காஜி பக்தருக்கு ஒரு கூக்குரல், ஆஹா ஓஹோ என்று எழுந்து தமது ஆடையில் கட்டி ஆடையை எடுத்து தம்முடைய மேல் துண்டை எடுத்து தரையிலே ஏதோ தீயை அணைப்பது போன்று அணைத்தார். இப்பொழுது பஜனை தடைப்பட்டது, நின்றது. உடனே அரசனானவன் பயந்து போய், சுவாமி என்ன ஆனது, ஏன் திடீரென்று பஜனையை நிறுத்திவிட்டு ஏதோ துணியினால் ஏதோ ஒரு ஆபத்து மாதிரி ஏதோ பண்ணினீர்களே என்ன என்று கேட்டார். அதற்கு இந்த பன்காஜி ராஜபுத்திரர், அரசே, துவாரகையிலே அர்ச்சகர் கண்ணனுடைய விக்கிரகத்துக்கு கற்பூர ஆராதனை செய்யும் பொழுது, அது நடுநிசி, இப்போ கற்பூர ஆராதனை செய்யும்போது பெருமாளுடைய பட்டு வஸ்திரத்தில் தீப்பிடித்து விட்டது. ஆகவே நான் அணைத்தேன் அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஒரே ஆச்சரியம், இது என்ன பக்திங்கிறது இருக்க வேண்டியதான். எங்கேயோ துவாரகையில் கோவில் கருவறையில் அங்கே சுவாமிக்கு தீப்பிடித்து விட்டது, சுவாமியுடைய ஆடையில் தீப்பிடித்து விட்டது என்று இங்கே இவர் வந்து இங்கேருந்து தன்னுடைய ஆடையை எடுத்து ஒற்றி அந்த தீயை அணைச்சது மாதிரி சொல்கிறாரே, இது நம்புறபடியா இல்லையே. ஏதோ கண்ணு முன்னால் ஒரு கனவு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, இவர் நடந்தது மாதிரி சொல்கிறார். உடனே சரின்னு மேலும் பஜனை தொடர்ந்தது. வழக்கப்படி வழிபாடுகள்லாம் முடிஞ்சு வீடு திரும்பி விட்டார்கள். அரசனுக்கு இதை நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆனால் இது இவர் சொல்கிறது உண்மையாங்கிறத ஆராய வேண்டிய ஒரு இது ஏற்பட்டது. உடனே இரவு முழுவதும் சிந்தித்து உடனே அங்கே துவாரகையில் இருக்கக்கூடிய ராவடாபுரத்துக்கு அரசனாகிய தன்னுடைய பந்து, அவனுடைய சொந்தக்காரன் தான் அங்கே இருக்கார், அவருக்கு ஒரு ஓலை கொடுத்து விடுறார். தீபாவளி இரவன்று துவாரகையில் ஏதேனும் ஆச்சரியம் நிகழ்ந்ததா என்று பதில் அனுப்புமாறு தன்னுடைய உறவினராகிய அந்த அரசனுக்கு, துவாரகை அரசனுக்கு ஒரு ஓலை கொடுத்து தன்னுடைய ஒரு தூதுவனை அனுப்பினார். அந்த தூதுவன் அங்கே போனான். போய் இந்த உமான் சிங் கொடுத்த ஓலையை பார்த்தவுடன் அவர் உடனே அந்த அரசன் பதில் கொடுத்தான். அந்த தீபாராதனை நடைபெற்ற பொழுது இரவு நடுநிசியாகிவிட்டது. அர்ச்சகர் தூக்க கலக்கத்திலேயே கற்பூர ஆரத்தி பண்ணும்போது இறைவனுடைய பச்சை நிறமுள்ள பனாரஸ் துப்பட்டா திடீரென்று தீப்பற்றி குபு குபு என்று எரிந்தது. அர்ச்சகர் நிலை குலைந்து போய்விட்டார். அவர் அணைக்க முயல்வதற்குள் அது தானாகவே அணைந்து விட்டது என்ற பதில் செய்தியை அனுப்பினான். இந்த கடிதம் கொண்டவுடன் தன்னையே மறந்து தன்னையே அவன் கடிந்து கொண்டான். ஆஹா, நம்முடைய நண்பர் பானாஜி எவ்வளோ ஒரு ஞானம் உள்ளவர்.
தான் பஜனை என்பது வாயினால் பஜனை பண்ணாமல் மனதளவில் அவருக்கு பகவானுடைய இதை கண்டதுனால தானே துவாரகையில் நடந்தக்கூடிய அங்கே துவாரகையில் கர்ப்பகிரகத்தில் நடந்த காட்சி இங்கே இவருடைய கண்ணில் தெரிஞ்சது. வேறு மனத்தளவில் துவாரகைக்கே போயிட்டாரே என்று நினைத்து உடனே அவருடைய திருவடிகளில் வணங்கி, உங்களை என்னுடைய நண்பராக பெறுவதற்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன், உங்களுடைய ஞானத்தை நான் தெரிந்து கொண்டேன், உங்களுக்கு இந்த போகாப்பூரை அடுத்துள்ள 5 கிராமங்களை உங்களுக்கு நான் தானமாக தருகிறேன். இதை தாங்கள் பாகவத கைங்கரியத்திற்கும் தங்களுடைய பகவத் கைங்கரியத்திற்கும் படைபெற்று கொண்டு அடி எனக்கு எப்பொழுதும் உபதேசங்கள் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்றார். பானராஜையும் முகம் மலர்ந்து இதுவும் அவனுடைய அருள் என்று ஏற்றுக்கொண்டு அந்த கிராமங்களை ஏற்று பக்தி பணியை செய்து கொண்டு நிறைவாக வாழ்ந்தார் என்பதை கூறி, அதாவது பக்தி இருந்தால் எல்லாமே தெரியும், 3 காலங்களை உணரலாம். உண்மையான பக்தியுடன் மனதை அவனிடம் முழுமையாக செலுத்தியவர்களுக்கு எல்லா வகையான ஞானமும் அவர்கள் கைவரக்கூடும் என்பதை இந்த ஒரு நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலும் பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலர் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்பூர் ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீதம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.